முனைவர் திருமா, நன்னம்பிக்கை முனை. விடுதலை சிறுத்தையின் குரல், விடுதலை சிறுத்தையின் குரல். இந்த குரலின் முனை கத்தியை விட கூர்மை. ஆம், கத்தியை விட கூர்மை இந்த குரலின் முனை. அது திருமா என்னும் நன்னம்பிக்கை முனை. காரை பெயர்ந்த வீடுகளுக்குள்ளும், காரை பெயர்ந்த வீடுகளுக்குள்ளும், கூரை வேய்ந்த குடிசைகளுக்குள்ளும் முட்டிக்கொண்டழுத குரல்களின் குரல். அம்மனமாய் அடுத்த தெருவரை அலைக்கழித்த கும்பல்களிடம் கும்பிடு போட்ட குரல்களின் குரல். மண் வாசனையோடு சேர்த்து மலத்தின் வாசனையையும் மனமேற்ற குரல்களின் குரல். படிக்க தூண்டிய மனதின் உடலை, படிக்க தூண்டிய மனதின் உடலை படிக்கட்டிலே படிய வைத்து குன்றிய எங்கள் குரல்களின் குரல். சிவப்பிற்கு மாற்று தீர்வினை, எப்படி சிவப்பிற்கு மாற்று தீர்வினை நீலத்தை கொண்டு எழுதி சிவப்பு நீல உறவுகளின் குரல்களின் குரலாய் தன்மானத்தோடு சேர்த்து தன்னம்பிக்கையை இழந்தவர்களுக்கு நன்னம்பிக்கையை கொடுத்த குரல்களின் குரல் எழுச்சி தமிழர் Thirumavalavan இன் குரல். ஊரே ஒதுக்கிய உத்தமர் எங்களுக்காக, ஊரே ஒதுக்கிய உத்தமர் எங்களுக்காக பாரே போற்ற பாராளுமன்றத்தில் தன்னம்பிக்கை முனையை கொடுத்த குரல். ஆம், இந்த குரலின் முனை திருமா என்னும் நன்னம்பிக்கை முனை. இவருக்கு கொள்கை பகையை குப்புற வீழ்த்தும் விடுதலை சிறுத்தைகளே இணை. இந்த குரலின் முனை திருமா என்னும் நன்னம்பிக்கை முனை. இவருக்கு கொள்கை பகையை குப்புற வீழ்த்தும் விடுதலை சிறுத்தைகளே இணை. முனைவர் திருமா ஒரு நன்னம்பிக்கை முனை. சமனற்ற குமுகத்தில் எழுச்சி பெறும் மக்களுக்கு தன்னம்பிக்கை அணை. முனைவர் திருமா ஒரு நன்னம்பிக்கை முனை. சமனற்ற சமூகத்தில் எழுச்சி பெறும் மக்களுக்கு தன்னம்பிக்கை அணை. கற்பனைகள் மீதமர்ந்து கனவுகளை எழுத்தாக்கிய காகிதம் அல்ல திருமா. கற்பனைகள் மீதமர்ந்து கனவுகளை எழுத்தாக்கிய காகிதம் அல்ல திருமா. கற்றறிந்த ஏடுகளையும் பட்டறிந்த பாடுகளையும் அஸ்திவாரமாக்கிய அருஞ்சொற் களஞ்சியம் திருமா. மாநாட்டிலே கூடிய மகத்தான சிறுத்தைகளின் கூட்டமெல்லாம், மாநாட்டிலே கூடிய மகத்தான சிறுத்தைகளின் கூட்டமெல்லாம் பிறந்த சமூக பின்னணியை வைத்து கூடிய கூட்டம் அல்ல. உன் தத்துவத்தை மனதார ஏற்ற உன் தத்து பிள்ளைகளின் கூட்டம். முனைவர் திருமா, நீர் நன்னம்பிக்கை முனை. அதற்கு இந்த விடுதலை சிறுத்தைகளே இணை. நன்றி.